வணக்கம் நண்பர்களே. இப்போ மோடி ஒரு 2 நாள் பயணமாக இங்கே வந்து அது ஒரு விழா கோலமாகி போச்சு. கங்கை கொண்ட சோழ மாமன்னன் 1000 ஆண்டு அந்த அந்த பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர். இங்கே அதே சிவன், பெரிய சிவன் கோயில் கொஞ்சம் சின்னது. ஏன்னா அவர் ராஜராஜ சோழர் கட்டினது பெரிய கோயில், ஆனால் சிவன் இங்கே பெருசு. இது வந்து உலக கரியை வச்சுட்டாரு. இனி அது டூரிஸ்ட் ஸ்பாட்டு, அது ரொம்ப ஒன்றும் ஆகும். இப்போ கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அதை எடுத்து சொல்லிட்டார், அன்பே சிவம். அதெல்லாம் வந்து நயமாக இங்கே உள்ள ஆளுகெல்லாம் சொல்லணும். அவர் அதை எடுத்து சொல்கிறார் பிரதமர். ஓகே, அப்போது அப்படி இருக்குது இன்றைக்கி. இவன் சோழர்களை கொண்டாட மாட்டான். யார் இவர் வரான்னு தெரிஞ்சுன்னு அங்கே ஏதோ சில இதெல்லாம் பண்ணிவிட்டு அதை ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறான். இவர் வரும்போது ஏதாவது ரோட்லேருந்து சில வேலைகள் ஏதாவது பண்ண வேண்டியிருந்திருக்கும், அதை பண்ணிவிட்டு ஸ்டிக்கர் ஒட்டி, அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று கவனிச்சிங்கன்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் அங்கேருந்து இந்த செக்ரட்டேரியட்லேருந்து ஆளுக்கு போனாங்க, ஃபைல் பார்த்தா அப்படி எல்லாம் ஸ்டாலின் பார்த்தா அப்படி. இப்போது நேற்று முந்தா நேற்றா அந்த ஃபேஸ் மேக்கர் ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுருக்குன்னு போது அப்புறம் எப்படி சீனியர்ஸு மந்திரிகள் எம்பிஸ் எல்லாம் போய் வரிசையாக வரிசை கட்டி உட்காந்து ஸ்டாலின் பார்த்துற ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்துருப்பீங்க. அது எப்படி நடக்குது? முதல் நாள் ஆப்ரேஷன் இருந்தால் அடுத்த நாள் எப்படி நடக்குது? அது உண்மையில் நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது பேஸ்மேக்கர் வச்சுட்டா உடனே ஏஜுக்கு ஒரு நாள் என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்ல மாட்டாங்களா? உடனே எப்படி கட்சி மீட்டிங் பண்ணுறாங்க? இது என்ன ட்ரெண்டு? இதுக்கு முன்னாடி பாலாஜி அப்படி தான் போய் செந்தில் பாலாஜி அட்மிட் ஆனார். அந்த இதய அறுவை சிகிச்சைன்னாங்க. யார் பார்த்தா கோர்ட்டுக்கு போனாங்க, அறுவை சிகிச்சைன்னு போனாங்க. அந்த காவேரி ஹாஸ்பிட்டல் நேருவோட தான் மந்திரி இது இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொன்னாங்க. உண்மையாக பண்ணியிருந்தாங்களா ட்ராமாவா தெரியாது, யாரும் போய் வந்து பார்க்க போகிறது. இப்போ அதே தான் இவருக்கும் முடிஞ்சோனையும் அந்த ரெஸ்ட்டு வேண்டாமா, ஏதோ உடனே மீட்டிங் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடியும் மீட்டிங் பண்ணுற செக்ரட்டரியேட்டு அந்த காணொலியில் பேசுகிறாரு. இப்போ கரெக்டாக இன்றைக்கி 5:30 மணிக்கு மோடி புரட்டு போகிறாரு. உடனே இவரும் வெளில வர்றாரு, டிஸ்சார்ஜ் ஸ்டாலின். அப்போது இவர் வர்றதுக்கு முன்னாடி 4-5 நாளைக்கு முன்னாடி போகிறார் அட்மிட். வெளியே உடம்பு சரியில்லை, குட்டு இல்லை. ஆனால் அங்கே ஒருவேளை ஆயிருந்தால் அந்த மாதிரி ஏதாவது இதாக இருந்தால் எப்படி உடனே மீட்டிங்லாம் போடுறாங்க நெக்ஸ்ட் டேலேயே? அவ்வளோ ஆக்டிவாக பண்ண முடியுமா? இது பல பேர் கேட்குற கேள்வி. சரி, இப்போது இதனால இப்போ என்னென்னா இந்த சீனியருக்கெலாம் பிரச்சனை இருக்குது, கனிமொழி பிரச்சனை இருக்கனால இனி உதயநிதி தேர மாட்டான், அப்படி நம்ம எதாவது கொஞ்சம் கைப்பற்றலான்னு அப்படி பார்த்து ஒரு பிளான் பண்ணும்போது துர்கா ஸ்டாலின் வர்றதாக சொல்கிறாங்க. இப்போ தான் பையன் வந்திருக்கான், முதல்வர் ஆகணும், அதனால் அது ஒரு விங்கை ஏற்படுத்துறதுக்கு பார்க்குறாங்கன்னு வருது. ஸோ இது ஒரு பெரிய ட்ரையாங்கிளில் தான் போக போகுது. இது இந்த மாதிரி தான் போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இவருக்கு முன்னாடியே பார்த்துட்ற, எடப்பாடிக்கு முன்னாடியே போய் மோடியை, அதில் வந்து இவருக்கு கூட்டம் கூட்டினாலும் இந்த பர்சன்டேஜு ஒரு டீட்டெயில்ஸ் எதாவது ரிப்போர்ட் கொடுத்துருப்பாரு. அதனால் அவர் தனித்த ஆட்சியில் வர்றதுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஆனால் இன்னும் கூட்டணிலாம் சேர்க்கணும் நம்ம அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ விஜய் ஓட்டை பிரிப்பா, அப்படி விஜய் சேர்க்கலாம்னு பார்த்தா விஜய் வரலன்னு போது அது தனித்து விட்டுற சொல்லிட்டாங்க, பற்றி பேச வேண்டான்ட்டார் அமித்ஷான் போது. இப்போ சீமான் மட்டும், ஏன்னா அன்டெஸ்டட் இல்லையா, எவ்வளோனே தெரியாது, வரும் ஒன்றுமே வராது, 8% 4% கூட இல்லை, டெபாசிட் கிடைக்காத இடம்லாம் இருக்குது மாதிரிலாம் சொல்கிறாங்க மாதிரி மாதிரி. அது என்ன இந்த வட மாவட்டங்களில் கொஞ்சம் இருக்கும், அது திருமாவளவன் வகைகிற ஓட்டு தான் கொஞ்சம் புரியும், அப்புறம் டிஎம்கே புரியும். இப்போது சீமான் கூட்டணியில் கொண்டு வந்துட்டா பாமக, சீமான், தேமுதிக உட்பட முதல்ல இருந்ததோட தினகரனும் வேணும் தென் மாவட்டங்களுக்கு. ஏன்னா இவங்க வன்னியர் கொடுத்தாங்களே தென் மாவட்டங்களில் முக்குளத்தூர் இருக்கிறனால இதில் வந்து சசிகலாவுக்கு பெரிய இது கிடையாது. தினகரன் ஒரு கட்சியினால தான் போன தடவை 45 தொகுதி 1000 2000 ஓட்டில் போனது. இந்த பன்னீர் பெரிய தேனி மட்டும்தானே, பெரிய எஃபெக்ட் ஒன்றும் இல்லை பன்னீருக்கு. அப்படிங்கும்போது தினகரனை சேர்க்கணும். எல்லாம் ஒரே இதுதானே முக்குலத்தோர் சமூகத்து. தினகரன் கட்சின்னு இருக்குது, சேர்த்துட்டா போதும். மற்றபடி பன்னீர் தனி தான், ஏதோ கொஞ்சம் ஒரு 4 பேர் இருப்பாங்க. சசிகலாவுக்கு அதெல்லாம் எதுவும் பெரிய லெவல் இல்லை. அப்படிங்கும்போது இந்த செட்டப் பண்ணுவாங்க. இல்லை சீமான் இருந்தாச்சுன்னா ஆல்ரெடி இதான் வரும், எடப்பாடி தான் வரும். அதில் இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சீட்டு தான் பிரிக்கணும், இவ்வளோதான் நிற்கணுன்ற எடுக்க பாக்கி வர சீட்டை பிரித்து கொடுத்துடணும். அதில் சீட்டு ரெண்டாம் இடமா பாஜக கூடுதல் வாங்கினா துணை முதல்வர் மாதிரி வரலாம். ஸோ இதுக்கப்புறம் எடப்பாடி போய் நைட்டு 10:30 மணிக்கு என்ன டிஸ்கஷன் எதுவும் தெரில. முன்னாடியே இவர்